ஒரு தடை ஏற்பட்டால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பெஸ்டானதை கர்த்தர் வைத்திருக்கிறான்னு அர்த்தம். ஆண்டவர் தடைப்படுத்தினால் மேன்மையானது வருகிறது என்று அர்த்தம். என் ஊழிய பாதையில கூட நான் பார்த்திருக்கிறேன், ஆண்டவர் சிலதை தடைப்படுத்துவார். அந்த தடை ஏற்பட்டதுனால அடுத்த ஒரு புதிய காரியத்தை தேவன் நிறைவேற்றுவதை நான் ஊழியத்திலே பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுடைய குடும்ப காரியத்தில், பிள்ளைகள் காரியத்தில், படிப்பின் காரியத்தில், வேலை காரியத்தில் ஒரு தடையை கர்த்தர் அனுமதித்தால் தேவன் அதற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக நடந்து போகிறார். இன்றைக்கு நீங்கள் தடுமாறி நின்று கொண்டிருக்கலாம். என் குடும்ப காரியத்திலே தடைகள், வியாபார காரியத்திலே தடைகள், பிள்ளைகள் காரியத்திலே தடைகள், இந்த காரியம் வாய்க்கிற மாதிரி இருக்கிறது, வாசல் வரைக்கும் வந்துட்டோம், தடைப்பட்டு நிற்கிறது, இதுக்கு மேலே முன்னாலே போக முடியவில்லை, என்ன செய்வதென்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு. அவருக்கு ஒரு அழகான பெயர் இருக்கிறது, தடைகளை மாற்றுகிற தேவன். அவர் தடைகளை மாற்றி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி வழிகளை உண்டாக்கி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவன். அவர்தான் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் தடைகளை மாற்றி உனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவேன். வழி இல்லாத இடத்தில் உனக்காக வழிகளை நான் உண்டாக்குவேன். நீ பயப்படாதே என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அந்த தடைகளை மாற்ற சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்க நம்மை ஆசீர்வதிக்க அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை நினைத்து நாம் ஜெபிக்கலாம். இப்போ ஜெபிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எது தடைப்பட்டு இருக்கிறது? கண்களை மூடுங்க, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க. வேலையில் தடை, குடும்பத்தில் கற்பத்தின் ஆசீர்வாத தடை, திருமண தடை, வீடு கட்டுவதில் தடை, பிஸ்னஸில் தடை, இந்த வழக்கு காரியம் முடியாதபடி தடை, ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகிறது, தாமதமாகி கொண்டே இருக்கிறது. இந்த தடை நீங்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும். தடைகளை நீக்கப்படுகிற தேவனே தடைகளை நீக்கி காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று இருதயத்தில் கை வைங்க. நீர் வாக்கு கொடுத்தபடி தடைகளை மாற்றுகிறவர், கடலுக்கு நடுவே வழி திறந்த தேவன் நீர், வனாந்தரத்திலே வழி உண்டாக்கின கர்த்தர் நீர். ஆண்டவரை, வெள்ளம் புரண்டு வந்த ஆற்று தண்ணீரை நிறுத்தி வைத்து தடைகளை நீக்கி வழி உண்டாக்கின கர்த்தர், எரிகோ மதிலை விழச் செய்து தடைகளை மாற்றி வழி உண்டாக்கி கொடுத்த தேவன், இந்த மகளுக்காக இந்த மகனுக்காக ஒரு அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தன்னுடைய குறையை உணர்ந்து ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு இப்பொழுது ஜெபிக்க இருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். ஆண்டவரே, இந்த வியாதி சுகமாகாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். திருமண தடைகள் விலகட்டும், காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை தடுத்து தடுத்து போடுகிற சத்துருடைய தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வியாபார தடைகள் விலகட்டும், வேலைக்கான தடைகள் விலகட்டும், பிள்ளைகளுடைய காரியத்தின் தடைகள் விலகட்டும், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இந்த வழக்கு முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். ஆண்டவரே, வீடு கட்ட முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். எந்த தடையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த தடைகள் விலகுவதாக. இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும், காரியம் வாய்க்கட்டும், சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. திருமண காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வீடு கட்டி முடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வேலைக்கு வழி திறக்கப்படட்டும், ஊழியத்தில் எல்லைகள் விஸ்தாரமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். அற்புதங்கள் நடப்பதாக, தடைகள் நீங்கி காரியங்கள் வாய்த்து அவருடைய வாழ்க்கையில வெற்றியும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த அற்புதம் நடக்கட்டும். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன்னடக்கிறபடியினால் கர்த்தர் ஜெயத்தோடு வெற்றியோடு ஆசீர்வாதத்தோடு உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இன்றைக்கே ஒரு மாற்றத்தை அவர்கள் காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.